Hi friends, welcome to Gojith creation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான சுவையான வீட்டு முறையில் எளிமையான இட்லி பொடி எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டால் வந்து டேஸ்ட் செமையாக இருக்கும். இப்போது ஆறு மிளகாய், வரமிளகாய் வந்து இது நல்லா வறுத்து வச்சுக்கோங்க பொன்னிறமாக. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதையும் வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லாவே வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதை எடுத்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா உடையும், கருவேப்பிலை வந்து உடையும். அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து கால் டம்ளர் கொள்ளு, இது வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி அப்படியே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நீங்கள் நெய் வந்து பட்டும் படாமல் இருக்கணும், அந்த மாதிரி நல்லா போட்டு இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். கொள்ளு நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இது வந்து கருகாத அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா வறுத்துட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த அளவுக்கு நீங்கள் ஜீரகத்தை நல்லா வறுக்கணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போது கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் இருந்தால் தான் கருகாது. அதனால் கொஞ்ச நேரம் இது வறுக்கிறதுக்கு டைம் ஆகும். இதையும் பொன்னிறமாக நல்லாவே வறுத்துக்கணும். வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் போட்டிங்க அப்படின்னா உளுந்தம்பருப்பு அதே அளவுக்கு ஒரு டம்ளர் தான் போடணும். இதையும் வந்து அதே ஆயிலில் நல்லா வந்து கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, உப்பையும் நல்லா வறுக்கும் போது சீக்கிரம் கெட்டு போகாது. இது கூடவே உப்பு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்க வறுக்க நல்லா வாசம் வரும். அந்த மாதிரி வாசம் வந்துச்சு அப்படின்னா நல்லா வறுத்துச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச எல்லா பொருளையும் எடுத்து இப்போது அரைச்சிக்கோங்க. அரைச்சிங்க அப்படின்னா சூப்பரான சுவையான ஹோம்மேட் இட்லி பொடி தயார். இதில் வந்து கலரில் எதுவும் கலக்காது. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா இட்லிக்கு தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சிம்பிளாக இட்லி பொடி வீட்டிலேயே தயாரித்து இது எப்படி இருக்குது அப்படின்னு வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.